மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் குணப்படுத்தும் குரானில் நபிகள் நாயகம் சொன்ன மூலிகை டீ குடிங்க என டாக்டர் சிவராமன் கூறியுள்ளார். கருஞ்சீரகம் ஒரு மூலிகை தாவரமாகும். தெற்கு மற்றும் தென்மேற்கு ஆசியாவில் விளையும் இந்த கருஞ்சீரகமானது ஆங்கிலத்தில் பிளாக் கியூமின் அல்லது ஸ்மால் ஃபென்னல் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியில் காலா சீரா, காலோஞ்சி எனவும் கூறுகிறார்கள். இறப்பை தவிர மற்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம் என நபிகள் நாயகம் கூறியிருப்பதை குறிப்பிட்டிருக்கிறார். பொதுவாக கருஞ்சீரகத்தை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் புற்றுநோய் வராமல் தடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்கள் கருஞ்சீரகத்தை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் அவை மற்ற பாகங்களுக்கு பரவுவது தடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அரபு நாடுகளில் இதை உணவில் சேர்த்து பயன்படுத்துகிறார்கள். மருத்துவ குணங்கள் நிறைந்த கருஞ்சீரகத்தின் விதையிலுள்ள தைமோகுயினின் என்ற வேதிப்பொருள் வேறு எந்த தாவரத்திலும் இல்லை. இது நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இதில் உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு இருப்பதால் கெட்ட கொழுப்பை குறைக்க உதவும். மேலும் அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கால்சியம், இரும்பு சத்து போன்றவை இதில் உள்ளன. சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படும் கருஞ்சீரகம் நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் இதய நோய், புற்றுநோய் போன்ற நோய்களை குணப்படுத்தும் வல்லமை பெற்றது. இது எலும்பு மஜ்ஜை உற்பத்தியை சீராக்கி புற்றுநோய் கட்டிகள் ஏற்படாதபடி பாதுகாக்கும். குறிப்பாக கணைய புற்றுநோயை கட்டுப்படுத்துவதில் பெரும்பங்கு வகிக்கிறது. கருஞ்சீரக கஷாயம் குடிப்பது உடலுக்கு மிகவும் நல்லது என மருத்துவர் சிவராமன் கூறியுள்ளார். அதாவது 2 கப் தண்ணீரில் 2 ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்து நன்கு கொதிக்க விட வேண்டும். அந்த நீரை 1 கப் தண்ணீராக வற்றியதும் அதனை வடிகட்டி குடித்து வந்தால் உடலுக்கு மிகவும் நல்லது என்று சிவராமன் கூறியுள்ளார். மேலும் கருஞ்சீரகம் மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யவும் உதவுகிறது என்றும் தெரிவித்துள்ளார்.